பூர்வ ஜென்மாவில் ஏற்படக்கூடிய தோஷத்துக்கு பேரு பிரம்மஹத்தின்னு சொல்லுவோம். பிராமணனால் ஏற்படக்கூடிய சாபத்திற்கு பிரம்மஹத்தின்னு சொல்லுவோம். இரண்டாம் வரகுண பாண்டியன் காட்டுக்கு வேட்டையாட போறான். நந்தவனத்துல இருந்த பிராமணன்னு தெரியாம அந்த குதிரையினுடைய கால் கொழும்பு பட்டு அந்த பிராமணனுடைய உயிர் போயிடுறது. அவன் எந்த காரியம் செய்தாலும் அதில் ஒரு தடை ஏற்படுறது. அசரீரி வாக்கு மூலியமாக மத்தியார்ஜுனேஸ்வரரை தரிசனம் பண்ணா உனக்கு எல்லா விதமான சாப பாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். தரிசனம் பண்ணி முடிஞ்ச உடனே இந்த வழியா திரும்பி போக வேண்டாம், மேற்கு வாசல் வழியா போயிடு, உனக்கு எல்லா விதமான தோஷமும் நிவர்த்தி ஆயிடும். இவ்வாலயத்தில் தினம்தோறும் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணியிலான இந்த பிரம்மகத்தி தோஷ பரிகாரமானது நிகழ்கிறது. இந்த சுவாமியை வந்து பார்த்தோம்னாலே எல்லா விதமான சாபங்கள் பாபங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். இந்த கோவில்ல ஏழு பிராகாரங்கள் இருக்கு, பதினோரு ராஜகோபுரங்கள் இருக்கு, இருபத்தி ஏழு தீர்த்தங்கள் இருக்கு, இருபத்தி ஏழு நட்சத்திர லிங்கம். எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து தரிசனம் செய்தாலே எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். பதே பததே அரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான திருவிடைமருதூர் அருள்மிகு மகாலிங்க சுவாமி கோவில். இவ்வாலயம் மிக பிரசித்தி பெற்றது. மதுரையை ஆண்ட இரண்டாம் வரகுண பாண்டியனுக்கு Brahmahathi Dosham, பூர்வ ஜென்மாவில் ஏற்படக்கூடிய தோஷத்துக்கு பேரு பிரம்மஹத்தின்னு சொல்லுவோம். பிராமணனால் ஏற்படக்கூடிய சாபத்திற்கு பிரம்மஹத்தின்னு சொல்லுவோம். மதுரையை ஆண்ட இரண்டாம் வரகுண பாண்டியன் காட்டுக்கு வேட்டையாட போறான். வேட்டையாட போகும்பொழுது நந்தவனத்தில் இருந்த பிராமணன்னு தெரியாம அந்த குதிரையினுடைய கால் கொழும்பு பட்டு அந்த பிராமணனுடைய உயிர் போயிடுறது. அப்ப அந்த ஆத்மாவானது இந்த வரகுண பாண்டியனை சுழல்றது. அவன் எந்த காரியம் செய்தாலும் அதில் ஒரு தடை ஏற்படுறது. அப்போ யார் யார்கிட்டயோ கேட்குறான், என்ன நடக்கிறது ஏன்னு என்னன்னு புரியல, ராஜ்ய பரிபாலனங்கள்லாம் சரியாக பண்ண முடியல. அப்போ அசரீரி வாக்கு மூலியமாக மத்தியார்ஜுனேஸ்வரரை தரிசனம் பண்ணால் உனக்கு எல்லா விதமான சாப பாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு இந்த ஆலயத்துக்கு வரான். இங்கே முதல்ல காருண்யாமிர்த தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம். காருண்யாமிர்தம் அப்படின்னாக்கா அம்பிகையினுடைய கண்ணீர் துளி, ஆனந்த தண்ணீர் விழுந்த இடம் அது காருண்யாமிர்த தீர்த்தம். அந்த காருண்யாமிர்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி இந்த சுவாமியை தரிசனம் பண்ணுறார். தரிசனம் பண்ண வரும்பொழுது வாசல்ல படித்துறை விநாயகர் முதல்ல, அடுத்து நந்திகேஸ்வர பெருமான், அடுத்து உள்ளார போனாக்க இருபத்தி ஏழு நட்சத்திர லிங்கம். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திர லிங்கமும் குருவனுடைய பார்வையில் இருக்குது. அந்த நட்சத்திர லிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு சுவாமியை போய் தரிசனம் பண்ணுறார். தரிசனம் பண்ணி முடிஞ்சோடனே இந்த வழியாக திரும்பி போக வேண்டாம், அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு மேற்கு வாசல் வழியாக போயிடு, உனக்கு எல்லா விதமான தோஷமும் நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னு அங்கே உள்ளார உள்ளவா சொல்கிறார். அதே போல் அவர் தரிசனம் பண்ணுறார். தரிசனம் பண்ணிட்டு அம்பாள் முகாம்பாள் தரிசனம் பண்ணிட்டு மேற்கு வாசல் வழியாக போயிடுறார். ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கு அப்புறமா திரும்பி பார்க்குறார். திரும்பி பார்க்குற ஊர் தான் திருபுவனம்னு பேர். அதுக்கு அந்தாண்ட போய் பெருமூச்சு விடுறார். நம்மெல்லாம் விடுறோம் இல்லையா, அம்மா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையோ, அதே மாதிரி அம்மா அப்படின்னு அந்த பெருமூச்சு விடுற இடம் தான் அம்மா சத்திரம்னு ஒரு பேருந்துச்சு பக்கத்தில். இவ்வாலயத்தில் தினம்தோறும் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணியிலான இந்த பிரம்மகத்தி தோஷ பரிகாரமானது நிகழ்கிறது.
பரிகாரம் செய்து கொள்ளும் அன்பர்கள் சரியாக எட்டு ஏழு மணி அளவில் ஆலயத்திற்கு வந்து ரசீதிகளை பெற்றுக்கொண்டு பதினோரு மணிக்குள் அந்த சூரிய அஸ்த மத்தியமத்துக்குள்ளார அந்த பரிகாரத்தை பண்ணிக்கணும். இதுதான் அதனுடைய சம்பிரதாயம். அந்த தரிசனம் பண்ணி சுவாமிக்கு வெளியில் போகும்போது உச்சிகாலம் முடிஞ்சு வெளியில் வர்ற மாதிரி ஒரு சம்பிரதாயத்துக்காக தான் அதை ஏற்பாடுபடுத்தி வச்சிருக்கு. அதே போல் அம்முனிபாய் என்று சொல்லக்கூடிய மராட்டிய மன்னனுடைய மனைவி குழந்தை பேர் இல்லாததனால் இங்கே பிரார்த்தனை செய்து கொள்கிறார். அவர் குழந்தை பேர் கிடைத்ததுனால லட்ச தீபம் ஏற்றேன்னு சொல்லி அவள் பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அந்த அம்முனிபாயானவள் சுவாமியினுடைய சன்னதியில் லட்ச தீபத்துக்கு பதிலாக ட்ரஸ்ட்டுன்னு இங்கே வச்சு அவங்களுடைய சந்ததிகளுடைய வந்தவர்கள் இந்த லட்ச தீபம் கார்த்திகை மாதம் கடைசி சோமாரத்தன்னைக்கு லட்ச தீபம் நிகழும். அந்த அம்முனிபாயினுடைய விக்கிரகம் நம்மளுடைய சுவாமி சன்னதிக்கு முன்னாக பாவை விளக்கு என்று சூட்டப்பட்டுள்ளது. இரண்டாவது பிரகாரமாக சித்திர பிரகாரம், கொடுமுடி பிரகாரம் என்று சொல்வார்கள். சாமியினுடைய ஜடாமுடி விழுந்த இடம் என்று சொல்வார்கள். அறுபத்தி நான்கு விதமான தாண்டவங்கள், நாயன்மார்கள், விநாயகர், ஏனைய சித்திரங்கள் எல்லாம் அதில் பொறிக்கப்பட்டுள்ளது. அதை தரிசனம் செய்யலாம். அந்த பிரகாரமானது மார்கழி மாதம் மட்டும்தான் திறக்கப்படும். ஏனென்றால் அந்த ஒரு சிற்பத்தை ஒரு சிற்பம் வீணா போயிடுத்துனாக்கா நம்ம திரும்பி செய்ய முடியாது. பழமை புதுசாக எவ்வளோ வேணாலும் செய்யலாம், பழமையை அதே அளவுக்கு செய்ய முடியாதுங்கிறதுக்காக மார்கழி மாதம் காலை நான்கு மணி முதல் ஐந்தரை மணி வரை அந்த பிரகாரம் திறந்திருக்கும். அது தரிசனம் பண்ணி அந்த மாதத்தில் மட்டும்தான் அந்த பிரகாரம் தரிசனம் பண்ணலாம். அதனை தொடர்ந்து இந்த ஆலயத்தில் மூகாம்பிகை சன்னதி ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கேன். கல்யாணம் ஆகாதவா, குழந்தை பேர் கிடைக்காதவா, இதே மாதிரி உள்ளவாள்லாம் அம்பாளுக்கு தொட்டில் வாங்கி கட்டி பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும். இந்த லோகத்தில் உள்ளவா எல்லாருக்கும் எல்லா நலன்களை தருவதற்காக மகாலிங்கேஸ்வரர் காத்துன்னு இருக்கார். நம்ம வந்து சுவாமிகிட்ட வந்து வேண்டிக்க வேண்டியதுதான். இந்த கோவிலில் ஏழு பிராகாரங்கள் இருக்குது, பதினோரு ராஜகோபுரங்கள் இருக்குது, இருபத்தி ஏழு தீர்த்தங்கள் இருக்குது. மூன்று தீர்த்தங்கள் மெய்யடங்க முடியாத ஒரு தீர்த்தம். அதில் இந்த காருண்யாமிர்த தீர்த்தங்கிறது வரகுண பாண்டியனுக்கு சாப விமோசனத்துக்காகவும், பஞ்சக்ரோத ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலமாக கும்பகோணே கிருதம்பாவம் கும்பகோணே வினசதி என்பதற்கிணங்க அந்த கும்பகோணம்ங்கிற அந்த வாக்கியத்திற்கிணங்க அந்த கடம் வருது. அந்த கடம் வந்து உடஞ்ச இடம் கும்பகோணம், அதுதான் கும்பகோணம்ங்கிறோம். உடஞ்சப்ப அதுலேருந்து ஒரு துளி தண்ணி நம்ம காருண்யாமிர்த குளத்துல விழுகுது. அதனாலதான் பஞ்ச குரோத ஸ்தலத்திலையும் இது ஒன்று. காசிக்கு நிகரான ஸ்தலம் ஸ்ரீவாஞ்சம் பஞ்சநதஞ்ச கௌரி மாயூரம் ததா மத்தியார்ஜுனஞ்ச காசி பஞ்சகமுச்சதே என்று ஸ்லோகங்கள் சொல்லப்படுகிறது. அப்படி மாயவரம், ஸ்வேதாரண்யம், திருவே திருவெண்காடு, மயிலாடுதுறை, இதே போல உள்ள ஸ்தலங்களிலையும் அந்த மத்தியார்ஜுனம்ங்கிறது ஒரு ஸ்தலமாக காசிக்கு நிகரான ஸ்தலங்கள்ல ஒன்றாக சொல்லப்படுகிறது. காசி ராஜா தன்னுடைய குழந்தைய காசியில இழக்கிறான். அவனுக்கு சுவாமி அனுகிரகம் பண்றார். இந்த ஊர்ல வந்து அந்த குளத்துல அந்த காருண்யாமிர்த தீர்த்தத்துல அந்த இழந்த குழந்தையை இங்க எடுக்கிறார். காசிராஜானுடைய குழந்தை ஒரே புள்ள, அந்த பிள்ளைய போயிட்டேன்னு ரொம்ப வருத்தப்படுறார். அப்ப அந்த காசி கங்கை கரையில இருந்து தரிசனம் பண்ணும் பொழுது அங்க அசரீரி வாக்கு மூலியமா மத்தியார்ஜுனேஸ்வரர் தரிசனம் பண்ணு, உனக்கு எல்லா விதமான சாபங்களும் அந்த குழந்தையும் உனக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட அந்த காசிராஜா இந்த காருண்யாமிர்த தீர்த்தத்துல இறங்கி இறைவனை வேண்டி அந்த தண்ணீர்ல மூழ்கி எழுந்திருக்கிறான். தான் கையில அந்த குழந்தை கிடைக்கிறது. அந்த குழந்தை கிடைச்சோடனே நன்றி மறவாம இந்த ஆலயத்தினுடைய ஆக்னேய பாகத்துல காசி விஸ்வநாதர் விசாலாட்சி என்று ஒரு சிவாலயத்தை அமைத்தார். ஐராவதம்ங்கிறது யானை. அந்த யானை பூஜை பண்ணது, அந்த யானைக்கு நல்ல மோட்சத்தை கொடுத்ததுனால ஐராவதேஸ்வரர், ஞானாம்பிகா சமேத ஐராவதேஸ்வரர் அப்படின்னு ஆலயத்தினுடைய குல குல திருக்குளத்தினுடைய கீழ்பாகத்தில் கீழண்ட பாகத்தில் இருக்கு. படிமபாதம் வைத்த ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோயில் எல்லாருக்குமே தெரியும், மாணிக்க வாசகர் ஸ்தலம். இந்த ஊர்ல சுவாமி படிமபாதம் வைத்தது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக ஆவுடையார் கோயில்னு நம்மளுடைய ஆலயத்தினுடைய தென்பாகத்தில் இருக்கு. மேற்கு வீதியில ரிஷிகள்லாம் பூஜை பண்ணி சுவாமியை தபஸ் பண்ணும் பொழுது அவர்களுடைய நினைவாக ரிஷிபுரீஸ்வரர் ஞானாம்பிகை என்ற சன்னதி மேற்கு வீதிகளில் ரத வீதிகளில் இருக்கு. வரகுணபாண்டியனுக்கு Brahmahathi Dosham நிவர்த்தி ஆனதுனால அந்த ராஜா இங்கே இருந்து சில காலங்கள் திருப்பணிகள்லாம் செஞ்சதுனால அவனுடைய இஷ்ட தெய்வமாக ஆத்மார்த்த மூர்த்தியாக விளங்கக்கூடிய சொக்கநாதர் மீனாட்சியை தரிசனம் பண்ணாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ஆலயமும் இந்த ஆலயத்தினுடைய வடபால் வடக்கு பாகத்துல மீனாட்சி சொக்கநாதர் என்று சொல்லக்கூடிய ஆலயமும் இருக்கிறது. சிங்கநீர் தீர்த்தம், இதே போல இந்த ஆலயத்துல எண்ணற்ற சிறப்புகள் இருக்கு. இந்த சுவாமியை வந்து பார்த்தோம்னாலே எல்லா விதமான சாபங்கள் பாபங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். குழந்தை பேர் கிடைக்கவாள் கிடைக்கும். கொல்லூர்ல உள்ள மூகாம்பாள் இங்கே தபஸ் ரூபமா இருக்கா. இங்கே சுவாமியை தபஸ் இருந்து கல்யாணம் பண்றதா சம்பிரதாயம். உள்ளார சுவாமி அம்பாள் கல்யாண குளத்துல இருக்கா. கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இந்த மூகாம்பிகை என்பவள் தபஸ் இருந்து சுவாமியை கல்யாணம் பண்றதா சம்பிரதாயம். இந்த ஆலயத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். நம்மளுடைய கிரக கோளாறுகள் பூர்வ ஜென்மாந்திர சாப பாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகுவதற்காக இங்கே சாந்தி ஹோமம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹோமமானது நிகழ்கிறது. அந்தந்த நட்சத்திரத்தில் அந்த ஆலயத்தில் வந்து அந்த ஹோமங்களை செய்து அவரவர்கள் ஆயுஷ் ஹோமம் போல் கணபதி ஹோமம் நவகிரக ஹோமம் செய்து கொள்வது போல் இந்த ஆலயத்தில் சாந்தி ஹோமம் என்று ஒன்று செய்து அந்த கிரக கோளாறுகள்லாம் நிவர்த்தி செய்யும் பொருட்டு, இது எதற்காக பண்றோம் அப்படின்னாக்க கல்யாணம் ஆகாதவாளுக்காக, குழந்தை பேர் இல்லாதவாளுக்காக, குடும்பத்துக்குள்ளார ஒற்றுமை இல்லாதவாளுக்காக, நம்மளுடைய பந்துக்களுடைய சத்ரு உபாதைகள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்காக, இதே மாதிரி எண்ணற்ற காரியங்கள் ஜெயமடைவதற்காக சாந்தி ஹோமம் என்று அமைய செய்து அந்த ஹோமங்கள் செய்து அந்த நட்சத்திர லிங்கத்திற்கு அபிஷேகமும் அந்த தம்பதியினர்களுக்கு கலசாபிஷேகம் செய்து சுவாமி அம்பாள் மூகாம்பிகை அர்ச்சனை தரிசனங்கள் ஆகியவைகள் எல்லாம் இந்த ஆலயத்தில் சிறப்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆறு கால பூஜைகள் இந்த ஆலயத்தில் விநாயக பெருமான் ஆக்ஞா கணபதி என்று பெயர், ஆண்ட விநாயகர் என்று பெயர், ஆண்ட விநாயகன் பேட்டை என்று சொல்லக்கூடிய கிராமம் அந்த ஆலயத்துக்கு, அந்த விநாயகருக்குன்னு உள்ள கிராமம். இந்த ஆறு கால பூஜையும் சுவாமிக்கு விநாயகர் தான் இருந்து அங்கே செய்கிறதா நம்மளுடைய ஆலயத்தினுடைய சிறப்பு. ஏகநாயகா என்று அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம், நால்வராலும் பாடல் பெற்றது. சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தேவாரங்கள் திருவாசகங்கள் எல்லாம் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பாக திகழ்கிறது.
அது மட்டுமல்லாது எண்ணற்ற ரிஷிகள் தேவகணங்கள் எல்லாம் இந்த ஆலயத்தை வழிபட்டு எல்லா விதமான சாப பாபங்கள்லாம் நிவர்த்தியானது. சந்திரனுக்கு ஏற்பட்டக்கூடிய தொழுநோயானது இவ்வாலயத்தில் வந்து சுவாமியை வணங்குறார். அவருக்கு அந்த தொழுநோய் நிவர்த்தி ஆகணுங்கிறதுக்காகத்தான் அந்த சந்திரனுடைய மனைவி இருபத்தி ஏழு பேர், அந்த இருபத்தி ஏழு பேரும் வழிபட்ட லிங்கம் தான் அந்த நட்சத்திர லிங்கம்னு பேர். அஸ்வின்யாதி ரேவதி பர்யந்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் சந்திரனுடைய மனைவி, அந்த சந்திரனுடைய மனைவி இருபத்தி ஏழு பேர் வழிபட்ட லிங்கம் நட்சத்திர லிங்கமாக இந்த ஆலயத்தில் இருக்கு. அதனால எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்து தரிசனம் செய்தாலே எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். இன்னும் நம்மளுக்கு சௌக்கியம் கிடைக்கணும்னாக்க இப்போ உடம்புல எனர்ஜி வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு டம்ளர் ஜலம் சாப்பிட்டோம்னாக்க எனர்ஜி கிடைக்கிறது. இதுவே அதில் கொஞ்சம் போல் விட்டமின் மாத்திரையோ ஏதோ குளுக்கோஸோ போட்டு சாப்பிட்டோம்னாக்க இன்னும் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லையா? அதே போல் இந்த சாந்தி ஹோமங்கள், அபிஷேகங்கள், பரிகாரங்கள் செய்து கொள்ளும் பொழுது நம்மளோட குடும்பத்திற்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள் சாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறது. நிறையா பேர், எத்தனையோ பேர், லட்ச கணக்கு பேர் இந்த தரிசனம் பண்றா. இந்த தொலைக்காட்சி மூலியமாக தரிசனம் செய்யக்கூடிய உங்கள் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த பலன் கிடைக்க வேண்டும் என்பதனை பொருட்டு தை மாதம் பதினெட்டு நாள் பிரம்மோற்சவம். பிரம்மோற்சவத்தில் பதினெட்டு நாள் இந்த ஊரில் மட்டும்தான். பதினெட்டு நாளில் எட்டு நாள் விநாயகர், முருகர் பக்தோற்சவம் என்று சொல்லக்கூடிய உற்சவங்கள். பத்து தினங்கள் எம்பெருமான் ஒவ்வொரு வாகனத்திலும் எழுந்தருளச் செய்து பஞ்ச ரத திருக்கோ திருத்திரையோட்டம். அதனை தொடர்ந்து தை பூச பூசமாடி என்று திருமுறையில் சொல்லப்படுகிறது. பூசம் புகழ்ந்தாடி உலகம் பொய்திட அப்படின்னு திருமுறையில் சொல்லப்படுகிறது. அதற்கிணங்க இந்த பூச நட்சத்திரத்தன்னைக்கு காவேரி கரையில் ரிஷப லக்னத்தில் தீர்த்தவாரியானது நிகழும். இரவு வெள்ளிரத காட்சி. அதனை தொடர்ந்து அதனுடைய ஒரு அங்கமாக வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தன்று இந்த திருக்கல்யாண உற்சவம் நடக்கும். வைகாசி விசாகத்தை ஒட்டி பத்து நாட்கள் அனுஷ நட்சத்திரத்தில் தபசு இருந்து மறுநாள் உடனே திருக்கல்யாணம், ஆறாம் திருநாள் திருக்கல்யாணம். இந்த பிரம்மோற்சவங்கள்லாம் அந்த எப்போ பார்த்தாலும் பிரம்மோற்சவமாகவே இருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் இந்த ஸ்தலம் ஒன்று, மதுரை ஒன்று, இதே மாதிரி பல ஸ்தலங்கள் இருக்குது. அதில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது நம்ம மத்தியார்ஜுனம் என்று சொல்லக்கூடிய ஸ்தலம். இந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகர் மணிகண்ட சிவாச்சாரியார். இந்த ஆலயம் திருவிடைமருதூர் வரக்கூடிய அன்பர்கள் மயிலாடுதுறை மார்க்கம், கும்பகோணம் to மயிலாடுதுறை மார்க்கத்தில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் உள்ளது. காலை ஏழு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை இந்த ஆலயம் திறந்திருக்கும். பன்னெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை, பன்னெண்டு மணிக்கு உள்ளார கதவு சாத்திடுவாங்க. சாயந்தரம் நாலரைலேருந்து எட்டரை மணி வரைக்கும், எட்டரை மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் அர்த்தஜாம பூஜையானது நிகழும். எல்லோரும் தரிசித்து எல்லா வளமும் நலமும் பெற பிரார்த்திக்கின்றோம். நம பார்வதி பதஜே அரகர மாதேவா.